கொரட்டை சத்தம் என்ன மாதிரி கேக்கு. ரெண்டு சைடும் ஒவ்வொரு பொம்மையெல்லாம் போட்டிருக்கா. பூமாரிக்கு டெடி பியர் பொம்மையும் பாப்பா பொம்மையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மக்களே, பூமாரி, செல்லக்குட்டி, எந்திரிங்கடா. சொன்ன கேளுங்கடா செல்லம், காலையில எந்திரிக்காண்டமா. உனக்கு பிடிச்ச பூரி குருமா வைக்க போறேன். தக்காளி வேணும் குருமா வைக்க, போய் வாங்கிட்டு வாங்கடா.
போங்கம்மா, நீங்க போய் வாங்குங்க தக்காளிய.
அப்படியா? அப்ப பூரியும் குருமாயும் வைக்க மாட்டேன்.
எம்மா, காசு எடுத்துட்டு வாங்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
என் செல்லக்குட்டி வெரி குட். எந்திரி மக்களே, போய் பல் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா கடையில போய் தக்காளி வாங்கிட்டு வா, சரியா?
ஆ சரிம்மா. எம்மா, எனக்கு இன்னைக்கு 10 பூரியும் குருமா வேணும், சரியா?
சரி மக்களே, நீ எவ்வளவு பூரினாலும் ஆசை தீர சாப்பிட்டுக்கோ.
எம்மா, கடைக்கு போவோம்ல, 5 ரூபாய்க்கு எனக்கு மிட்டாய் வாங்க பைசா தரணும், சரியா?
எப்ப பார்த்தாலும் கடைக்கு போகும்போதெல்லாம் முட்டாயி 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 முட்டாய். எப்ப சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, வாயில பூச்சி வந்துரும், பல்லு வலிக்கும்.
செல்ல குட்டி பாப்பா, நீங்க முழிச்சிட்டீங்களா? வெரி குட், காலையிலே முழிச்சிட்டீங்க, நல்ல பிள்ளை. டெடி பியர், டெடி பியர், நீங்க முழிச்சாச்சா? ஹை, முழிச்சாச்சு. அக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் கடையில போய் சாக்லேட் வாங்கிட்டு வரேன். நம்ம 3 பேரும் பங்கு போட்டு திங்கலாம், சரியா? நீங்க ரெண்டு பேரும் பேச மாட்டீங்க. ஐயா ஐயா, சாக்லேட் வாங்க போறேன். ஹாய் செல்லக்குட்டி, பாய், போயிட்டு வரேன் கடைக்கு.
பாப்பா, என்னம்மா வேணும்?
மாமா, தக்காளி இருக்கா? எங்க அம்மா தக்காளி வாங்கிட்டு வர சொன்னாவ.
இருக்குமா, எவ்வளவு தக்காளி வேணும்?
அரை கிலோ தக்காளி மாமா. எடி பூமாரி, எடி ஏன் இப்படி கிடந்து அலறுதா? எடி, நான் உன்னை கூப்பிடதானே செஞ்சேன், அதுக்குள்ள நீ இப்படி கோவப்படுத? எடி உச்சி குடுமி, இங்க எதுக்கு வந்த? நான் தக்காளி வாங்க வந்தேன். ஐ சேம் சேம், நீனு நானும் ஒண்ணு. நம்ம ரெண்டு பேரும் தக்காளி தான் வாங்க வந்திருக்கோம்.
பாப்பா, என்னம்மா தக்காளி?
மாமா, காசு கொடுத்துட்டோம்ல, மீதி இருக்கா?
ஆ, 5 ரூபா இருக்குமா மீதி.
5 ரூபா மீதி இருக்கா? ஐயா ஜாலிதான். எடி, 5 ரூபா மீதி இருந்தா நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒவ்வொரு மிட்டாய் வாங்கி திம்போமா? ஆசை தோசை அப்பளம் வடை, இது நல்லா இருக்க. அந்த 5 ரூபாயும் எனக்கு தான், உனக்கு ஒண்ணு கிடையாது. எடி, ரெண்டு பேரும் இங்க நிக்கிய, நாங்க எங்க வேணா நிப்போம், உனக்கு என்ன? நீங்க எங்கேயும் நில்லுங்க, தூரம் போங்கடி, நான் காய்கறி வாங்க போறேன்.
தம்பி, என்னப்பா வேணும்?
மாமா, பூசணிக்காய் இருக்கா?
தம்பி, காசை கொடுத்துட்டு உனக்கு எந்த பூசணிக்காய் வேணுமோ முன்னாடி இருக்கு, அதை எடுத்துக்கோ.
இந்தாங்க மாமா காசு. அந்த பூசணிக்காய் தான் ரொம்ப பெருசா இருக்கு. மாமா பாய், போயிட்டு வரேன்.
சரி மக்களே, பார்த்து போயிட்டு வா, கீழே போட்டுறாத பூசணிக்காய.
ஏன்டி ரெண்டு பேரும் ஒரு மாதிரி சிரிச்சிட்டு நிக்கியோ?
லே பூசணிக்காய் மண்டையா, ஒண்ணு ஒண்ணு பார்த்து சிரிக்கல, நாங்க பூசணிக்காய் பார்த்தா சிரிச்சோம். எட்டி, என்ன பார்த்து கிண்டல பண்ணுதியே, எங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு வாங்கடி. போய் சொல்லு, எங்களுக்கு என்ன? இருங்கடி, உங்களுக்கு டீச்சர்கிட்ட சொல்லி கொடுத்து அடி வாங்க வைக்கலனா என் பேர் சிண்டு இல்ல. சொல்லிக்கிட்டு போ, சொல்லிக்கிட்டு, சோத்துக்கு உப்பு இல்லன்னு சொல்லிக்கிட்டு போ. லே ஏம்பல இப்ப எருமை மாதிரி கணச்சிட்டு இருக்க? எட்டி, என்ன பத்தி எருமைன்னு சொன்ன? வா வீட்டுக்கு, அடி கொடுக்கேன். ரொம்ப ஓவரா பேசாதன்னா, போ வீட்டுக்கு. வீட்ல போய் உங்க அம்மாட்ட சொல்லுதானே இல்லன்னு பாருடி. போல, அதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன், போ. எடி, அவன் ஒருவேளை அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தாலும் கூட்டிட்டு வந்துருவான் டி. அவன் அப்படியேப்பட்ட ஆளுதான். படிங்க, அவனே ஒரு பையன் தான் கொல்லி, பேசாம இரு. அவங்க அம்மாட்டெல்லாம் ஒண்ணும் போய் சொல்ல மாட்டான். அப்படியே அவன் அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்தா இவன் டியூஷனுக்கு வருவான்ல, அப்ப நான் நல்லா அடி கொடுப்பேன். எடி வா போவோம், நேரம் ஆயிட்டு, ஸ்கூலுக்கு வேற போகணும்ல.
நல்ல வாயை திறந்து சாப்பிடுமா.
இதுக்கு மேல வாயை திறந்தா வாய் கிழிஞ்சிருமா, தாங்க போறிய.
சாப்பிடு சாப்பிடு.
அம், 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 அம். ஏம்மா, நான் போறேன், நேரம் ஆயிட்டு.
அவ்வளவு அவசரம், சாப்பிட்டுட்டு போலாம்ல, சாப்பிடாம ஓடிட்டா.
நான் சாப்பிட்டாச்சு.
ஏ அப்பா, இது என்ன கிளாஸா இல்ல மீன் சந்தையா? நானும் அப்பல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ஒரே கலப்பல கலப்பலான்னு ஒரே பேச்சு. அடுத்த மாசம் பரீட்சை வேற வரப்போகுது, அந்த நினைப்பு இருக்கா உங்களுக்கு? யாராவது பாஸ் ஆகாம இருந்தியோ அதுக்கப்புறம் கம்புக்கு வேலை இருக்கு. இந்த பின்னால இருக்க பெஞ்ச் இருக்க, அந்த பெஞ்சில இருக்க பிள்ளைகள் ஒண்ணுத்துக்காகாது, படிப்பே கிடையாது, சுத்த படிப்பு கிடையாது, பேச்சு தான். ஸ்கூலுக்கு வர வேண்டியது, சாப்பிட வேண்டியது, அந்தால போக வேண்டியது, படிப்பு ஒண்ணு கிடையாது.
டீச்சர், நாங்க மட்டுமா பேசணும்? இந்த ஃப்ரண்ட் பெஞ்சில இருக்க பிள்ளைகள் தான் அதிகமா பேசுச்சு டீச்சர். அவங்கள மட்டும் அடிக்க மாட்டேங்கிய, எங்களை மட்டும் அடிக்க வாரிய.
போன வாட்டி எல்லாரும் முட்டை மார்க் எடுத்திருக்கிய, அந்த பிள்ளை பேசினாலும் நல்லா உட்காந்து படிச்சு 100 மார்க் கிட்ட எடுத்துட்டு வா.
டீச்சர், நானும் அடுத்த வாட்டி 100 மார்க் எடுத்து காணிப்பேன் டீச்சர்.
முதல்ல நல்லா படிச்சு பாஸ் பண்ணத வழிய பாரு.
டீச்சர், போன டெஸ்ட் நான் ஒழுங்கா தான் எழுதுனேன், நீங்க தான் சரியா மார்க் போடாம விட்டுட்டீங்க, அதான் நான் ஃபெயில் ஆயிட்டேன். நீங்க மட்டும் ஒழுங்கா மார்க் போட்டிருந்தா 105 வாங்கியிருப்பேன் டீச்சர். 5 மார்க் எதுக்கு தெரியுமா? Good hand writing.
என்னது, நான் ஒழுங்கா மார்க் போடலையா? பேரண்ட்ஸ் மீட்டிங் வரட்டும், உங்க அம்மா வந்தோட எல்லாத்தையும் சொல்லி கொடுக்க. உனக்கு வாய் ரொம்ப கூடி வச்சுப்போம்.
சரி டீச்சர், எங்க அம்மாட்ட சொல்லாதீங்க, நான் நல்லா படிப்பேன். எங்க அம்மாட்ட மட்டும் சொன்னா வீட்ல போய் எங்க அம்மா நல்ல பெரிய கம்பு வச்சிருக்காவ. அத வச்சு நல்லா அடிப்பாவ டீச்சர்.
அடிப்பாங்கன்னு தெரியுதுல்ல, அப்ப பேசாம சேட்டை பண்ணாம உட்காரு, அமைதியா உட்காந்து படி.
சரி டீச்சர்.
மக்களே, இங்க எல்லாரும் கவனிங்க. மேடம், சர்க்குலர் வந்திருக்கு. ஆ சரிம்மா, கொடு.
டீச்சர், அப்ப நாளைக்கு லீவா?
எல்லாரும் கவனிங்க, இந்த சர்க்குலர்ல என்ன தெரியுமா வந்திருக்கு? இந்த வாரம் நம்ம சில்ட்ரன்ஸ் டே கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல நிறைய போட்டிகள்லாம் வைக்க போறோம்.
ஐ, போட்டியா? சொல்லுங்க டீச்சர், என்ன போட்டிலாம் இருக்கு?
Clay craft competition, speech competition, அப்புறமா டிராயிங் காம்படிஷன் இருக்குது.
டீச்சர், நான் எல்லா காம்படிஷன்லயும் சேருவேன் டீச்சர்.
வெரி குட் மக்களே. யாரெல்லாம் போட்டியில சேர போறீங்களோ அவங்கெல்லாம் இன்டர்வல் விட்ட உடனே அந்த மேடத்திட்ட போய் பேர் கொடுத்துருங்க.
Okay teacher. மச்சான், நான் க்ளே காம்படிஷன்ல சேர போறேன். ஓகேல, சாயந்தரம் போய் அப்ப க்ளே வாங்கி வீட்ல வச்சு செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஓகே மச்சான். எடி பூமாரி, நீ என்ன காம்படிஷன்ல எல்லாம் சேர போற? நான் எல்லா காம்படிஷன்லயும் சேருவேன் டி. எங்க வீட்ல வேற ஏற்கனவே க்ளே வேற வாங்கி வச்சிருக்கேனா, அந்த க்ளே வச்சு வித விதமா பொருட்கள்லாம் பண்ணுவேன். அப்ப நான் ஸ்கூல் விட்டு உங்க வீட்டுக்கு வரட்டுமா டி? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாமா க்ளேல? ஓகே. ஓஹோ, ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளே பண்ண போறீங்களா?
மக்களே, நான் சொன்னது ஞாபகம் இருக்கா? எல்லாரும் காம்படிஷனுக்கு ரெடியா வாங்க, சரியா? நாளைக்கு.
Okay teacher. Eddy, உங்களை க்ளேய காட்டாம டி. கண்ணை மூடு, அப்பதான் காட்டுவேன். ஓட்ட கண்ணெல்லாம் போட்டு பார்க்க கூடாது, சரியா? சரி சரி, சீக்கிரம் காட்டு. ஜி பூம் பா. வாவ், என்ன அழகா இருக்கு. 12 கலர்ஸ் இருக்கு. சூப்பரா இருக்குல கலர் கலரா. டி உச்சி குடுமி, ஓவரா பேசாத. உன்கிட்ட இதே மாதிரி க்ளே இருக்குல டி. டி, எங்க அம்மா வாங்கி தந்தது சின்ன குட்டி குட்டி க்ளே டி. இது நல்லா பெருசா இருக்குல. சரி, இப்போ அதுக்கு என்ன? டி, க்ளேல பொம்மைலாம் செய்வோமா? ஓகே, பொம்மை செய்யலாம். ஃபர்ஸ்ட் என்ன கலர் எடுக்கணும்னு சொல்லு உச்சி குடுமி. Green colour. ஆமா, கிரீன் கலர் முதல்ல எடுத்து நம்ம பொம்மை செய்யலாம், இல்ல அனிமல்ஸ் செய்யலாம். இந்த கிரீன் கலர் க்ளே எடுத்து நான் என்ன செய்ய போறேன் எல்லாரும் கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஜி பூம் பா. உச்சி குடுமி, பாத்தியா crocodile சூப்பரா இருக்குல? ஏடி, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சீக்கிரம் அடுத்தது செய். அடுத்து ரெட் கலர். லே மச்சான், அங்க பாருல, பூமாரி crocodile செஞ்சு வச்சிருக்கா. ஆமால, அடுத்தாப்புல கையில ரெட் கலர் க்ளே வச்சிருக்கா. அடுத்தாப்புல என்ன செய்ய போறான்னு தெரியலையே. லே மச்சான், இப்படியே இருந்து பாப்போம்ல என்னதான் செய்தான்னு. உச்சிக்குடுமி, ஜி பூம் பா சொல்லு. ஜி பூம் பா. வாவ், தர்பூசணி சூப்பரா இருக்கு. உச்சிக்குடுமி, இது தர்பூசணி யார மாதிரி இருக்குன்னு சொல்லு பார்க்கலாம். எனக்கு தெரியும், நீயே சொல்லு பூமாரி. சின்ன இருக்காம்ல, அவனை மாதிரி இருக்கு இந்த தர்பூசணி. அவன் தலை மாதிரி இருக்கு. என்னது, தர்பூசணி மாதிரி இருக்கனானா? என் தலை மாதிரி இருக்கு அந்த தர்பூசணி. எவ்வளவு திமிரு இந்த பூமாரிக்கு. லே மச்சான், ஒரு நிமிஷம் இருல, இப்போ வாரேன். எக்லே போச்சு, எ crocodile போச்சு, தர்பூசணி போச்சு. எட்டி பூமாரி, அழாத, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் புடுங்கிட்டு வரோம், ஓடியா. எங்குள்ள கிளே பொம்மை போச்சு. லே மச்சான், அந்த crocodile அழகா இருக்குல்ல? ஆமால, அந்த தர்பூசணியும் அழகா இருக்கு. நல்லா செய்திருக்கா பூமாரி. அவளுக்கு நல்ல மூளை இருக்குல்ல, அதான் இப்படிலாம் செய்தா. Crocodile, உன் வாயெல்லாம் பெரிய பெரிய பல்லா இருக்கு. இந்த சுபிய கடி. Disco, disco, disco. லே தர்பூசணி மண்டையா, crocodile தள்ளி வைல, பயமா இருக்கு. லே, நீ என் ஃப்ரெண்ட் தானே, பிறகு எதுக்கு இப்படி தர்பூசணி மண்டையான்னு சொல்லுத? எனக்கு அப்படி சொன்னா பிடிக்காதுன்னு தெரியும்ல. ஆ, நீ மட்டும் இந்த crocodile வச்சு என்ன கடிக்க வர, அப்ப நான் தர்பூசணி மண்டையா தானே சொல்லுவேன். சரி, சரி, இனி இந்த crocodile வச்சு உன்னை கடிக்க மாட்டேன். பூமாரி, அண்ணா வச்சிருக்கானுவ. கிளே, crocodile, தர்பூசணி எல்லாம் அவனுவ தான் வச்சிருக்கானுவ. எங்கள crocodile தால, எங்கள தர்பூசணி தால. தர மாட்டோம் டி, போடி. ஹே, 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 என்ன பிடிக்க முடியாதே. லே, நீ ஸ்கூலுக்கு வருவில்ல, டீச்சர் கிட்ட சொல்லி கொடுத்து உனக்கு அடி வாங்கி கொடுக்கலன்னா பாரு. ஆமல, எல்லாத்தையும் தந்துருங்க, இல்லன்னா டீச்சர்ட்ட சொல்லி கொடுத்துருவோம். பூமாரி, உனக்கு இப்ப கிளே வேணும், அப்படித்தானே? ஆமா, எங்களுது தந்துரு, கொண்டா. ஆ, ஜி பூம்பா. டிஸ்கோ, கேட்ச் பிடிச்சுக்கோ. ஏம்மா, எங்களை கிளேய இப்படி நாசாக்கிட்டா. எங்களை கிளே, crocodile போச்சு. அழகான crocodile. லே, தர்பூசணி மண்டையா, தர்பூசணிய தால. தர்பூசணியா வேணும், இப்ப தாரேன். கேட்ச் பிடிச்சுக்கோ. ஜி பூம்பா. ஏ, தர்பூசணி எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டா. ஏம்மா, ஏம்மா. பை. லே, தர்பூசணி மண்டையா, இப்போ உங்க வீட்டுக்கு வருவேன் பாரு. எங்க அம்மாவை கூட்டிட்டு வாரேன், உனக்கு அடி வாங்கி குடுக்க.
கிளே காம்படிஷனுக்கு எல்லாம் எடுத்து வச்சிட்டியா மக்களே?
ஆமாம்மா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு.
சரி இந்தா, சுட சுட இட்லி இருக்கு, சட்னி சாம்பார்லாம் இருக்கு, சாப்பிடு.
எம்மா, ஊட்டி விடுங்கம்மா.
நீ சாப்பிடுமா, அம்மாக்கு நிறைய வேலை இருக்கு. எம்மா, எனக்கு சீக்கிரம் சாப்பாடு தாங்க.
எடி, அம்மா எனக்கு சாப்பாடு ஊட்டி விட போறாவ, நீ உனக்கு போட்டு சாப்பிடு போ.
இடி, அம்மா உனக்கெல்லாம் ஊட்டிலாம் விட மாட்டாவ, எனக்கு தான் சாப்பாடு தருவாவ. இடி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. ஆளுக்கு தரப்படி சாப்பாடை ரெண்டு பேரும் அவரே சாப்பிடுங்க.
எம்மா, எனக்கு ஊட்டி விடுங்கம்மா, சொன்னா கேளுங்க.
ஏடி, உனக்கு 7 கழுத வயசாச்சு, உனக்கு சாப்பாடு எடுத்து திங்கி தெரியாதா? கையில வாங்கி தின்னுட்டி. ஏ அப்பப்பா, ரெண்டு பேருக்கு என்ன சண்டை பச்சை. எப்படியோ ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, இல்லைன்னா பட்னியா போங்க ஸ்கூலுக்கு.
எடி, எல்லாம் ஒன்னாலதான். இல்லைன்னா அம்மா எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுருப்பாவ.
போட்டீங்க, ஒழுங்கா சாப்பிடுறதுக்கு இல்லாம சாப்பாடு ஊட்டி விடணுமா? ஒன்னால எனக்கு அம்மா சாப்பாடு வச்சு தராம போயிட்டாவ. எம்மா, எனக்கு இட்லி. நீனே எடுத்து சாப்பிடு. எல்லாம் இந்த ஆரஞ்சு கலர் சோடா புட்டியால தான்.
ஓவரா சீன் போடுதா. பா பா பா.
எல்லாம் எழுதிட்டியாமா? ஆமா மேடம், எல்லாம் எழுதிட்டேன். டீச்சர், பிள்ளைங்களெல்லாம் வர சொல்லுங்க. Okay madam. அழகா எழுதிருக்காங்க. இனி காம்படிஷனை ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். மக்களே, எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா?
Yes teacher.
மக்களே, நானே கிளே தருவேன். 30 மினிட்ஸ்க்குள்ள நீங்க செய்து முடிக்கணும்.
Okay teacher. ஐயோ டீச்சர், வெறும் 30 மினிட்ஸ் தானா? அதுக்குள்ள எப்படி பண்ண முடியும் சொல்லுங்க.
ஏன் மக்களே, உன்னாலேயும் முடியும். எல்லாரும் செய்யதானே செய்யறவ. அரை மணி நேரத்துல எல்லாம் செய்து முடிச்சிடலாம். செய், உனக்கும் பிரைஸ் கிடைக்கும்.
சரி டீச்சர். டீச்சர், எனக்கு பிடிக்காத ரெட் கலர் கிளேய கொண்டு தந்திருக்கிய. எனக்கு பிடிச்ச மாதிரி கிரீன் கலர் கிளே தாங்க டீச்சர்.
ஷிண்டு, இவ்வளவு தாண்டா தந்தாங்க, இருக்கிறதுல பண்ணுங்க. இதுல என்ன கலர் வித்தியாசம்?
டீச்சர், எனக்கு பிடிக்காத டீச்சர், சொல்லுதம்ல. ஏய், எனக்கும் ரெட் கலர் கிளே தான் தந்திருக்காவ, அதே மாதிரி தானே உனக்கும் தந்திருக்காவ. நானும் செய்ய போறேன், நீனும் செய் போ. உன்னை யாரு டீ கேட்டா? நான் டீச்சர் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கேன், நீ பேசாம இரு. வாய மூடுடி, பெருசா வந்துட்டா சொல்றதுக்கு சோத்துக்கு உப்பு இல்லைன்னு. போல. ஆமா மண்டையா. எடி குருவி கூடு மண்டை, பேசாம இருட்டி.
Ready start. 1 2 3.
எனக்கு தெரியும், என்னோட ஆட்டோ தான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க போகுது. பூமாரி ஒரு டம்மி பீஸ். என்னல இது காமெடி ஆட்டம் பண்ணிருக்க, நல்லவே இல்ல. பூமாரி பாரு, ஹவுஸ் சூப்பரா பண்ணிருக்கா. என்னது, பூமாரி ஹவுஸ் பண்ணிருக்காளா? தள்ளுல, உன் தலையை தள்ளு பாக்கெட்டு. ஐயோ ஆமா, உண்மையிலே அவக்குள்ள ஹவுஸ் தான் நல்லா இருக்கு, நமக்குள்ள ஆட்டோ நல்லாவே இல்ல.
லே மச்சான், யாம்ல அழுத? அழாதல, டீச்சர் ஏசப்படுறவ. லே சும்மா இருல போல.
ஸ்டாப். எல்லாரும் செய்து முடிச்சாச்சா?
ஆமா டீச்சர், செய்து முடிச்சாச்சு.
இப்போ நம்ம ஹைச்சம் மேடம் வருவாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு யாரோடது பெஸ்ட்னு பார்த்து பிரைஸ் கொடுப்பாங்க. ஹைச்சம் மேடம் வாங்க. ஆட்டோ, ட்ரீ, ஹவுஸ், கேட்டர்பில்லர் எல்லாருமே அழகா செய்திருக்கிறீங்கம்மா.
Thank you ma'am. எனக்கு தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்க போறீங்க.
இருடா ஷிண்டு, நான் பார்த்துக்கிட்டு யாருக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்குறேங்கிறத பிறகு சொல்லுவேன்.
எப்படியும் மேமுக்கு ஆட்டோ தான் பிடிக்கும், எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
எல்லாரும் செஞ்ச கிளே திங்ஸும் அழகா இருந்துச்சு. ஆனா அதுல ஒரே ஒருத்தங்களோடது மட்டும் நல்லா பெர்ஃபெக்ட்டா இருந்துச்சு.
மேடம், அது நான் தானே.
பொறு ஷிண்டு, நானே சொல்றேன். First prize goes to house. ஹவுஸ செஞ்ச பூமாரிக்கு.
மச்சான், நமக்கு மட்டும் யாப்ல இப்படி எல்லாம் நடக்குது.
பிள்ளைங்களா, அடுத்தது 8th ஸ்டாண்டர்டுக்கு டிராயிங் காம்படிஷன் நடக்க போகுது. அதனால நீங்க எல்லாரும் உங்க கிளாஸ்ல போய் உட்காருங்க.
சரி டீச்சர்.
ஸ்டூடண்ட்ஸ், உங்களுக்கான டிராயிங் காம்படிஷன் இப்போ ஆரம்பமாக போகுது. Ready, start. 1 2 3. First prize goes to Nishan for nature picture.
எம்மா, நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாருங்க.
என்ன மக்களே, இது வீடு மாதிரி இருக்கு?
ஆமாம்மா, கிளே காம்படிஷன் வச்சாவல்ல, அதுல நான் அந்த வீடு செஞ்சேம்மா. அது சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் எனக்கு கொடுத்தாவ.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம் மக்களே. Very good. இதே மாதிரி நிறைய பிரைஸ் வாங்கணும், சரியா?
மக்களே வெரி குட்.
Thanks பா.
மக்களே, போய் யூனிஃபார்மா மாத்திட்டு வா. உனக்கு பிடிச்ச வாழைக்காய் பஜ்ஜி செஞ்சு வச்சிருக்கேன்.
ஆ, வாழைக்காய் பஜ்ஜா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எம்மா, 5 வாழைக்காய் பஜ்ஜி எனக்கு தேவை.
சரி சரி, போய் Dress மாத்திட்டு வா போ.
ரமணிமா, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயமா?
எப்பா, என்ன சந்தோஷமான விஷயம்?
அது என்னது?
மக்களே, நம்ம எல்லாரும் திருவனந்தபுரத்துல ஜூ இருக்குல்ல, அங்க போக போறோம்.
எப்பா, திருவனந்தபுரத்துல இருக்கக்கூடிய மிருக காட்சி சாலையாப்பா?
ஆமா மக்களே.
எங்க அங்க நிறைய மிருகம்லாம் உண்டுமே, அத நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமா ரமணி, நீனும் பார்த்தது இல்லையா, பிள்ளைகளும் பார்த்தது இல்லையா, நம்ம போயிட்டு வருவோமா?
ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிள்ளைகளை கூட்டிட்டு போனா அதுகளுக்கும் ஜாலியா இருக்கும்ல.
எப்பா, எனக்கு ஒட்டகச்சிவிங்கினா நல்லா பிடிக்கும். தலை ஒசரமா இருக்கும்ல, அப்படி தலைய தலைய ஆட்டும்ல.
ஆமா மக்களே. ரமணி, நம்ம கார் தான் பிடிச்சிருக்கோம், அதனால உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரா துணைக்கு வேணும்னா கூட்டுக்கோ.
சரி, அப்ப நான் ஜோதியையும் சுமியையும் கூப்பிடுதேங்க.
என்னது, சுமி ஆண்டிய கூப்பிடணுமா? அப்ப ஷிண்டு வருவாம்ல? எம்மா!
யா மக்களே, உனக்கு மிருக காட்சி சாலைக்கு போறது பிடிக்கலையா? ஒரு மாதிரி இருக்க.
அது இல்லம்மா, நீங்க சுமி ஆண்டி எல்லாம் கூப்பிட வேண்டாம், நம்ம மட்டும் போவோமா? சொன்னா கேளுங்க.
யா மக்களே இப்படி சொல்லுத? நம்ம கூட துணைக்கு அவங்களையும் கூட்டிட்டு போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அவங்க பிள்ளைகளும் பாப்பாங்கல்ல.
அந்த ஷிண்டு இருக்காம்லாமா, ஸ்கூல்ல வச்சு எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டைக்கு வருவான். இப்ப இப்ப டூருக்கு அவனையும் கூட்டிட்டு போனா அங்கேயும் வச்சு என் கூட சண்டை போடுவான்.
அதெல்லாம் ஒண்ணும் சண்டை போட மாட்டேன் மக்களே, நம்ம எல்லாரும் சேர்ந்து போனாதான் நல்லா இருக்கும்.
எப்பா உங்களுக்கு தெரியாதுப்பா, அவன் சண்டை போடுவான்.
மக்களே அப்படியெல்லாம் சண்டை போடக்கூடாது. நீ பேசாம இருந்தா அவன் எதுக்கு சண்டைக்கு வர போறான்?
வாங்க. அப்போ நீங்க சுமியத்திட்ட சொல்லுங்க, அவனை என் கூட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
சரி சரி சொல்லுதே. சரியா, நம்ம எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போலாம்.
எம்மா நீங்க உங்க ஃப்ரெண்ட் எல்லாம் கூப்பிடுதீல்ல, அதே மாதிரி என் ஃப்ரெண்ட் உச்சி குடுமியை நான் கூப்பிட்டுட்டேம்மா.
சரி மக்களே, அப்ப அவங்க அம்மாட்ட கேட்டுட்டு உச்சி குடுமியை கூட்டிட்டு போவோம்.
ஐயா ஜாலி. எம்மா இப்பவே போன் அடிச்சு உச்சி குடுமிட்ட சொல்ல போறேன்.
டூருக்கு போறேன்னு சொன்னா பூமாரிக்கு என்ன சந்தோஷம்.
ஆமா, படிக்கணும்னு சொன்னா மட்டும் அழுதுட்டு அப்படி இப்படி நீ ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு உட்காந்துருப்பா. ரமணி, உன் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நமக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைஎன்ன, நாளைக்கு கிளம்பிடுவோம்.
ஆ சரிங்க. ஹலோ சுமி. ஹலோ ரமணி அக்கா சொல்லுங்க. ஆ அப்படியா, நாளைக்கே போறோம். சரிக்கா, நாங்களும் வாரோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆமாக்கா, சிண்டுவும் அழுதுட்டே தான் இருக்கா. அவன் கிளே காம்படிஷன்ல தோத்து போயிட்டானாக்கா, அதுக்கு பிரைஸ் கிடைக்கலன்னு சொல்லி அழுதுட்டே இருக்கா. சரி நாளைக்கு டூர் கூட்டு போனா கொஞ்சம் சந்தோஷமா இருப்பான்லாக்கா. சரி சுமி, அப்ப சீக்கிரம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பிடுறேன்னா சரியா? ஆ சரிக்கா. எத்தனை நாள் ஆகும் போயிட்டு வரதுக்கு? நம்ம எல்லாரும் கார்ல தான் நம்ம போறோம். சீக்கிரமா ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் இருந்துட்டு வந்துடலாம். ஆ சரிக்கா, வைக்கேன். நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கேன். மக்களே சிண்டு அழாதம்மா, நம்ம எங்க தெரியுமா போறோம்?
எங்க போறோம்?
நம்ம எல்லாரும் திருவனந்தபுரத்துல இருக்கிற ஜூவுக்கு போறோம்.
எம்மா நிஜமாவா சொல்றியே?
ஆமா மக்களே, இப்பதான் ரமணியத்தை போன் அடிச்சு சொன்னாவ, நம்ம எல்லாரும் கார்ல போறோமா.
Wow super. எம்மா அங்க நிறைய அனிமல்ஸ் பேர்ட்ஸ்லாம் இருக்கும்லமா?
ஆமா மக்களே, நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம்.
அம்மா மங்கிலாம் இருக்குமா?
ஆமா, மங்கி இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஐ ஜாலி. சிக்கு அண்ணே உன்னை எல்லா இடமும் கூட்டிட்டு போவேன், எல்லா பேர்ட்ஸ் எல்லாம் காட்டுவேன், சூப்பரா இருக்கும் சரியா? ஆ செயினே.
எல்லாரும் வந்தாச்சா?
என்னே சுமியக்கா வரணும், இப்போ வந்துருவேன்னு சொன்னாவ.
சூர்யா நீ வரலையா? இல்லனே, ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு பாத்துக்கோங்க, அதனால நான் வரல. ஜோதியும் பிள்ளைகளும் வராங்க. ஆ சரிப்பா, அப்ப நீ போயிட்டு வா. ஜோதி, நான் ஆபீஸ் போயிட்டு வரேன், பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க என்னமா?
ஆ சரிங்க.
ஆ சுமி வந்துட்டியாமா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எம்மா சிந்துவெல்லாம் ஏம்மா கூப்பிடுதிய? அவன் நம்ம கூட வண்டியிலேயே வரான்.
மக்களே அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது, அவங்க நம்ம பக்கத்து வீட்டுல இருக்காங்க, அப்படி எல்லாம் பேசக்கூடாது.
போங்கம்மா, அவனை தனியா கார் பிடிச்சு வர சொல்ல வேண்டியதுதானே. என்ன பூமாரி சௌக்கியமா? இல்ல சௌக்கியம் இல்ல, நீ வந்துட்டேல்ல. டூர் போறோம், எல்லாம் வாங்க போறோம். போலங்க வாய மூடல. இடி ஏன் வாயி, நான் பேசவே இல்ல, வாய மூடுவே. உனக்கு என்ன? இந்த பையன் பொல்லாத பையன். லே மச்சான், நம்ம டூருக்கு போறோம், ரொம்ப ஜாலியா இருக்கலாம்ல. லே மச்சான், நம்ம ஜூவுக்கு போவோம்ல, அப்ப லயன் இருக்கும்ல, அதுகிட்ட பூ மாதிரியே கொண்டு விட்டோம்னா பயந்துருவா. டேய், எதுல என் பேரை சொல்லுவிய பூ மாதிரின்னு? நாங்க எங்க சொன்னோம் உன் பேரை?
ஜூவுல நிறைய பூவெல்லாம் இருக்கும், அதை எடுத்து விளையாடணும்னு சொன்னேன். அது உன் காதுல அப்படி விழுந்தாக்கோ. லே, நீ பொய் சொல்லாதீங்க ரெண்டு பேரும். அப்படிதானே சொன்னீங்க என் பேர பூமாரி பூமாரின்னு? எடி, நான் தான் சொல்லலன்னு சொல்லுதம்ல டி, அமைதியா இரு. பொய் சொல்ல வேலை செய்த உன்னை கொண்டு லயன் கிட்ட நான் விடுதேன். <laughs> நானும் லயனும் ஃப்ரெண்டு.
அவங்க கூட சண்டை போடாம ஒழுங்கா வண்டிக்குள்ள போய் ஏறு போ.
ஆ சரி.
Welcome to Thiruvananthapuram Zoo.
Wow, Thiruvananthapuram zoo வந்தாச்சு.
வாங்க எல்லாரும் உள்ள போலாம்.
லயன் எங்க இருக்கு?
லயனா மக்களே, அது உள்ள இருக்கு.
அம்மா, லயன் பார்க்கணும் பார்க்கணும்.
மக்களே லயன் பாப்போம், வாங்க உள்ள போவோம்.
வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும். எப்பா, ஐயா, எப்ப சிங்கம் என்ன மாதிரி பெரிய வாய பொழக்கு. பயமா இருக்கு, பயமா இருக்கு. சிங்கம் ஓடி வருது, கடிச்சிரும். எப்ப போவோம் வாங்க.
மக்களே எல்லாரும் பயப்படாதீங்க. சிங்கத்தை பெரிய கூண்டுக்குள்ள தானே போட்டு அடைச்சிருக்காவ, அதனால அதை விட்டு இங்க வெளியே வராது.
எப்ப நீங்க அப்படிதான் சொல்லுவீங்க, அது சிங்கம் உடைச்சிட்டு வந்துரும் இந்த கேட்ட.
இல்ல மக்களே, அதெல்லாம் உடைச்சிட்டு வராது, பாதுகாப்பா தான் வச்சிருப்பாங்க.
பிள்ளைகளெல்லாம் பார்த்து பயந்து அழுதுக. நம்ம வேற இடத்துக்கு போவோம் வாங்க.
ஐ, ஒட்டகச்சிவிங்கி. எனக்கு ஜிராஃபினா பயமே கிடையாது, ரொம்ப பிடிக்கும். அது கூட நான் விளையாடுவேன். அது என்னது? ஜிராஃபி எப்படி சவுண்ட் போடுது? ஏ பயந்தகொள்ளி, நீ ஜிராஃபி சவுண்ட் போடுறத பார்த்து பயந்துட்டேல்ல? யார்ட்டி சொன்னா நான் பயந்துட்டேன்னு? நான் லயனுக்கே பயப்பட மாட்டேன், இந்த ஜிராஃபிக்கே பயப்பட போறேன். நீ போய் சொல்லாத, என்ன லயனை பார்த்த உடனே நீ எப்படி அழுதேன்னு நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். போட்டிங்க போட்டி. அழுவினி பண்டாரம், அழுவினி பண்டாரம். நல்ல வாங்குன டிஷும் டிஷும். லே சுண்டு, எதுக்குல அவள அடிச்ச? நான் உங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்கட்டா? இடி, ஏன்டி சொல்லி கொடுக்க போற? சொல்லி கொடுத்தா உனக்கு அடி உண்டு. லே, யாம்ல என்ன கடிச்ச? நான் இப்போ உங்க அம்மாட்ட போய் சொல்ல போறேன்.
பாரு. சுமி ஆண்டி, சுமி ஆண்டி.
என்னம்மா பூமாரி, ஏன் அழுதுட்டு இருக்கா?
எட்டி, சொல்லாதடி, எட்டி. சிண்டு இருக்காம்ல, என்ன அடிச்சிட்டா, உச்சி குடுமிய கடிச்சிட்டா.